கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
உங்களை பின்பற்றியதன் விளைவாக என்னுள் ஏற்பட்ட மாற்றங்களை புரிந்து கொள்ள முடியாமல் உறவுகளும் நண்பர்களும் முற்றிலுமாக விலகிவிட்ட நிலையில் என்னை போன்ற உங்களின் சீடர்களுக்கு தங்களின் மேலான வழிகாட்டுதல் என்ன ஐயா?
இது ஒரு நல்ல கேள்வி தான். கண்ணில் தண்ணி வர வைக்கிறாரு. என்னை பின்பற்றுறதுனால உங்கள் உறவுகள்லாம் போயிடுச்சுன்னா நீங்கள் ஏதோ ஒரு மகா மட்டமான ஒரு கூட்டத்தில் வாழ்ந்துருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முட்டாள்னா அல்லது பைத்தியத்தனக்காரத்தனத்தில் உச்சமாயிட்டு இருப்பான் ஒருத்தன். எப்படின்னா, இப்படி தான் வாழணும்னு ஒரு கட்டுப்பாடு, ஒரு வரையறை போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு வட்டம் போட்டு வாழ்ந்துன்னு இருப்பாங்க. வட்டம் போட்டு ஒரு அழகான கோட்பாடுகளை உருவாக்கியிருப்பாங்க. நல்லா இருக்கிற மாதிரி கூட இருக்கும். காலையில் எழுந்த உடனே சந்தியாவந்தனம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். இல்லை மற்ற மதங்கள்லாம் சொல்கிற மாதிரி அந்த மத வழிபாடுகள் இருக்கும், அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. என்னென்ன வந்தவுடனே நீங்கள் என்ன செய்வீங்கன்னா, அந்த ஒரு இடரல் இருக்கும். உங்களால் மத ஒழுக்கத்தோடு ஒத்து போக முடியாது. மத ஒழுக்கத்தோடு ஒத்து போவாத உங்களை உங்கள் கூட்டம் வந்து அனுமதிக்காது, ஏற்றுக்கொள்ளாது. பிரச்சனை அங்கே தான். நீங்கள் நேராகவே பேசி முடிவு பண்ணலாம். நீங்கள் அதுக்காகலாம் பயப்பட வேண்டியதெல்லாம் கிடையாது. ஏன் ஐயா இது மாதிரி இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தனித்து இருக்கலாம், தப்பு கிடையாது. இந்த சமூகம் உங்களுக்கு வந்து கூட இருந்து உங்களை வந்து அழிச்சிரும், அதனால் நீங்கள் நிம்மதியாக வாழ முடியாதுன்னா நீங்கள் பிரிஞ்சு இருக்கிறது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். பிரச்சனை அங்கே உங்ககிட்ட இல்லை. என்னங்க உங்கள் ஆளுன்றதுனால என்ன ஆளுன்னு கிடையாதுலாம் கிடையாது. என்னால் உங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னா இதெல்லாம் ஏற்படும் தான். என் மனைவியால் கூட என்னை ஏற்றுக்க முடியாமல் சமயத்தில் கஷ்டமாக இருக்கலாம். என்னுடைய பிள்ளையால் என்னால் என்னை ஏற்றுக்க முடியாமல் போயிடலாம். என்னோட மகளால் என்னை ஏற்றுக்க முடியாமல் போயிடலாம். என் நண்பர்கள் கூட என்னை ஏற்றுக்காமல் போயிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டால் நம்ம அந்த மாதிரியான ஆள். ஒருத்தர் வந்து அப்படியே ட்ரெடிஷ்னலாக வர்றாரு, மாட்டுக்கறிலாம் சாப்பிடாத ஒரு ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். சிவனை கும்பிட்ற ஒரு மாட்டுக்கறி சாப்பிடலான்னா சொன்னுங்க, இவன்லாம் ஒரு மனுஷனான்னு ஒருத்தன் சொன்னோடனே நீங்கள் வந்து தப்பாயிடும். அந்த மனுஷன் சரியானவர் தான் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் உறவாட முடியாத அளவுக்கு ஆகிடும். உங்களை விட்டு விலகி கூட அவர் போயிடுவார். பெஸ்ட்டு நீங்கள் என்ன எனக்கு தெரியாதுன்னு கூட சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு கள்ளக்காதல் மாதிரி ரகசியமாக வச்சுன்னு அவங்க முன்னாடி சாப்பிடாம நீங்கள் தனியாக கூட போய் சாப்பிட்டுக்கலாம். ஸோ என் சித்தாந்தத்தை சொல்லாமல் கூட நீங்கள் வாழலாம். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் செத்துட்டா தனி நபர் தான், உங்களை கூட யாரும் சாவ போகிறது இல்லை. அது உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கெத்தாக வாழலாம். கூட இருந்தால் இல்லை கட்டி போன்னு வாழ்ந்துடலாம். உங்களுக்கான ஒரு கூட்டம் இல்லாமலாம் இல்லை. எனக்கான ஒரு கூட்டத்தை நான் உருவாக்கி தான் வச்சுக்கிறேன். என் நாடு என் மக்கள், அந்த முருகர்லாம் சொல்லி வச்சிருப்பாரு அந்த கதையெல்லாம். அதுதான் பழனி போய் கோமணம் கட்டியிருந்தாரு அப்படின்னா.
நீங்கள் நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறது எப்போதும் கடவுள் உங்களுக்கு மட்டும்தான் ஒப்பந்தம். இந்த உலகமே ஒரு மாயை தான், சும்மா தோன்றி மறையுது. எல்லாரும் சும்மா விளையாடுறாங்க, அவங்கவுங்க தேவைகளுக்காக நம்ம பயன்படுத்திக்க பார்க்குறாங்க, அவ்வளவுதான். நீங்கள் ஒரு பெரிய ஒரு எல்லாருக்குமான ஒரு தோணி அல்லது படகு நீங்கள் எட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. உங்களை செருப்பு மாதிரி தான் வெளியே கட்டி வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நிறைய பேரை செருப்பு போல தான் பயன்படுத்திக்கிறாங்க. முழுசுமெல்லாம் பாதுகாக்கிறதெல்லாம் இல்லை. அப்போ நான் தான் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்னை எல்லாரும் ஏமாத்துகிற சமூகத்தில் தான் வாழ்ந்துங்கிறேன். என்ன அதாவது உங்களை எதுக்கு ஏமாத்துறாங்கன்னா அது அவங்களுக்கே தெரியாது பாவம். இதுதான் பெரிய பிரச்சனை. அவர்கள் செய்வது இன்னதென்றே அறியாமல் செஞ்சுன்னுக்குறாங்க. ஏன்னா ஒரு ரூல்ஸை படிச்சுட்டாங்க, அதான் சரின்னு வர சொல்கிறாங்க. ஒரு வழிபாட்டு முறையை படிச்சுட்டாங்க, அதான் சரின்றாங்க. ஒரு கருத்து கோட்பாட்டை ஏற்றுக்கினாங்க, அதுதான் சரின்றாங்க. அவங்கள வேற மாதிரி ஒன்று சிந்திக்கிறதுக்கு கூட இல்லை, சிந்திக்கிறதுக்கு நேரம் கூட கொடுக்கறது இல்லை, உள்ளுக்குள்ளே அவங்க அதை கவனிக்கிறதுக்கு கூட இல்லை. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி மிலேச்சர் மடையங்களை கூட வாழ்றத விட தனியாக இருக்கிறது நல்லது தான். என்னுடைய மேலான அறிவுரை எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கூட்டமாக வருத்தத்தோடு வாழ்வதை விட தனியாக சந்தோஷமாக இருங்கள். எனக்கு முன்னாடி வந்தவங்களாம் வேறு மாதிரி சொல்லிக்கிறாங்க, ஒரு காலோட அப்படின்லாம். ஒரு காலோட நீ வந்து நரகத்து சொர்க்கத்தில் இருக்கலாம், ரெண்டு காலோட நரகத்துக்கு போகிறத விட ஒரு காலோட அப்படின்ற மாதிரி. உங்கள் அவயங்களில் கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நரக சொர்க்கத்தில் இருக்கணும். உங்கள் அவயங்களே இல்லாமல் போனாலும் அப்போ சொந்தம்லாம் ஒரு விஷயமா பாருங்கள், சொந்தங்கள்லாம் ஏற்படுத்திக்கிட்டு தான். நீங்கள் காட்டுக்கே போனாலும் உங்களுக்கு அதுக்கான சொந்தங்களை உருவாயிடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. காற்று உங்களை விளக்கிறது இல்லை, உங்களுக்கு பஞ்சபூதமும் உதவி செஞ்சுன்னு தான் இருக்குது. நீங்கள் உறவுன்னு சொல்கிறவங்கெல்லாம் உண்மையிலேயே உங்களை புரிஞ்சுக்க முடியாமல் தவிச்சா அது அவங்க பிரச்சனை. அவங்கள நீங்கள் புரிஞ்சுக்க பார்க்கலாம், ஓ இவங்கெல்லாம் இதை எதிர்பார்க்குறாங்கன்னு. முடிய முடியாதுன்றது நீங்கள் சொல்லலாம். எனக்கு ஒரு சுதந்திரமான நேரம் எனக்கு தேவை, எனக்கு ஸ்பேஸ் வேணும், நான் இப்படி தான் வாழ வந்துக்கிறேன், நான் இப்படி தான் வாழ்வேன், உனக்கு என்ன வேணுமோ நான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். அதுக்கு மேலே மேலான கருத்துன்னா நீங்கள் பர்சனலாக உங்கள் பிரச்சனை என்னவோ சொல்லி என்ன வேணால் கேட்டுக்கலாம். அதர்வைஸ் கூட்டத்தோட துக்கமாக இருக்கிறத விட பைத்தியமாகி தனியாக சிரிச்சுன்னுக்கலாம், அதுதான் நல்லதும் கூட. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.